என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 20/7/2025 அன்னைக்கு ஒரு TNPSCல ஒரு எக்ஸாம் நடக்குது. கிட்டத்தட்ட அது குரூப் 2 தரத்துல எக்ஸாம் தான். அதுல வந்து பாருங்களேன், 83வது கேள்வி வந்து பார்த்தா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு மைக்ரேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, வலசை. அதே மாதிரி 56வது கேள்வி வந்து கலைச்சொல் அறிக அப்படின்னு சொல்லிட்டு வெதர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வானிலை. இந்த ரெண்டுமே எங்க இருக்குதுன்னு கேட்டா 6th new புக்ல இயல் 2ல புக் பேக்ல வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள் இருக்குல்ல, அதுல இங்க பாருங்களேன். ஸோ வலசையும் அதே மாதிரி வெதரும் இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 57வது கொஸ்டின் எடுத்துக்கிட்டா இன்டர்நெட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இணையம் அப்படின்னு ஆப்ஷன் 7 இருக்கு. இது எங்க இருக்குதுன்னு கேட்டா 6th new புக்ல இயல் 1லயே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்து வச்சிருக்காங்க புக் பேக்ல. சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கேள்வி 6th new புக்ல இயல் 9ல இருந்து கேட்டிருக்காங்க. ஆக மொத்தம் 6th new புக்லயே 4 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்படியே வாங்க நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 7th new புக்ல இயல் 7ல வந்து ஒரு கேள்வி அப்படியே புக் பேக்ல இருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரவுண்டு டேபிள் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு வட்ட மேஜை மாநாடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது 8th new புக்ல இயல் 9ல புக் பேக்ல இருக்கு. ஸோ பாருங்க, 7th புக்ல ஒரு கேள்வி, 8th புக்ல ஒரு கேள்வி, 6th 4ஆ, 7th 1ஆ, 8th 1, அப்போ 6 கேள்வியாச்சா? ரைட்டு, அப்படியே வாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 9th புக்ல கேட்கல. 10th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 59வது கேள்வி பாருங்களேன். கலை சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிதல் இல்லை தெரிவு செய்தல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸ்பேஸ் டெக்னாலஜி, விண்வெளி தொழில்நுட்பம். இது 10th new புக்கில் இயல் 4ல புக் பேக்கில் கொடுத்துருக்காங்க. நான் தெளிவாக உங்களுக்கு எவிடன்ஸே கொடுத்து வச்சிருக்கேன், தாராளமாக செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கு அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கண்டறிதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பேட்டர்ன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, காப்புரிமை. இது எங்க இருக்குதுன்னா 10th new புக்ல இயல் 7ல புக் பேக்ல கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இயல் 8ல 10th புக்ல புக் பேக்ல 2 கொஸ்டின் அப்படியே பக்கத்து பக்கத்துல இருந்து கேட்டு வச்சிருக்காங்க. அப்ப 10th new புக்லயும் 4 கேள்விகள் கலை சொல்ல கேட்டிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் வாங்க, அதாவது 6th புக்ல 4ஆ, ஆமா. அதுக்கப்புறம் 10th புக்ல 4ஆ, 8 கொஸ்டின் ஆச்சு. அதுக்கப்புறம் 7th புக்ல 1, 8th புக்கில் 1. 10 கேள்விகள் 6th 10th வரைக்குமே கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த இதுல கலைச்சொல்லுடைய 10 கேள்வி நம்ம சிலபஸ்ல சொல்றேன். நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டா கலைச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு 10 கேள்வி கேட்பேன்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் எளிய மொழி பெயர்ப்புன்னு சொல்லிட்டு ஒரு 5 கேள்வி கேட்பேன்னு சொல்லுவாங்க. 15 கேள்வியா? இந்த எக்ஸாம்லேயும் 15 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த 15 கேள்வியில 6th 10th வரைக்கும் புதிய புக்கில் இருந்தே 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்படியே இன்னும் கொஞ்சம் வரலான்னு பார்த்தா இங்க பாருங்களேன், அதே மாதிரி 11th new புக்கில் இயல் 1ல் கலை விமர்சகர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. 58வது கேள்வி செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததா சிறப்பு தமிழ் எடுத்துக்கிட்டா அதுல வந்து 64வது கேள்வியா ஒரு கேள்வி டைரக்டா கேட்டிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் கிட்டத்தட்ட 12 கேள்விகள் நம்ம புக்கில் இருந்து நேரடியாக கேட்டிருக்காங்க. ஸோ மொத்தம் 15 கேள்வி, 12 கேள்வி புக்கில் இருக்கு, 3 கேள்வி மட்டும்தான் வெளியே போயிருக்கு. இப்போ என்ன சார் நீங்க சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டா, 6th 12th வரைக்கும் புதிய தமிழ் புக்கு ப்ளஸ் சிறப்பு தமிழ் எடுத்துக்கிட்டா 11th book 12th புக்கில் இருக்கும்ல, இந்த புக்கில் இருக்கிற கலைச்சொற்கள் படிக்கிறது மூலமா கண்டிப்பா வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாம்ல 10க்கு மேற்பட்ட கேள்விகள் எதிர்பார்க்கலாம். மினிமம் 7 கொஸ்டினாவது இருக்கும். உடனே நீங்க குரூப் 4 மைண்ட் செட் வச்சுக்காதீங்க. குரூப் 4ன்றது 10ஆம் வகுப்பு தரம், ஒரே ஒரு எக்ஸாம் எழுதுனா கையில வந்து போஸ்டிங், அதாவது எழுதி நீங்க கட் ஆஃப்ல வந்தா போஸ்டிங். ஆனா குரூப் 2 2Aக்கு பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. இப்போ எழுதுறது பிலிம்ஸ் தான். இதுல நீங்க வந்து கட் ஆஃப்ல வந்துட்டீங்கன்னா அடுத்தது மைன்ஸ் எழுதி, அது இப்போ 2Aன்னு வச்சுங்களேன், அந்த மைன்ஸ்ல எழுதி அதில் நீங்க மேக்ஸிமம் எவ்வளோ ஸ்கோர் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்க வேலையை தீர்மானிக்கும். இங்க பிலிம்ஸ்ல எடுக்கிற மார்க் வந்து அவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்க, ஜஸ்ட் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி தான். கரெக்டா புரியுதா நான் சொல்றது? ஸோ அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டெப்தா எங்கேயோ போய் ஆதி காலத்துல போய் இல்லை வேற எங்கேயா போய் சோர்ஸ் எடுத்துலாம் கேட்க வாய்ப்பு இல்லை. சரிங்களா? அதே மாதிரி நம்மளுடைய சிலபஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சொற்களுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருந்தாங்கல்ல, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 6th 10th தான் இருக்கு. ஆல்ரெடி நான் அதுக்கு ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். இப்போ நான் சொல்றது தெளிவா புரியுதுங்களா? புரியுது. சரி, இப்போ இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 30 பக்கத்துக்கு நோட்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். நோட்ஸ் மீன் புக்கில் இருக்கிறத அப்படியே கட் பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இதுக்கு ஒரு நோட்ஸ் கொடுத்துருக்கேன். இது எப்படி டவுன்லோட் பண்ணுறன்றத நெக்ஸ்ட் சொல்கிறேன். இதை படிக்கிறது மூலமாக நமக்கு 7 கொஷின் வரும்னு சொல்கிறீங்களே, அது எப்படி நம்புறது? ப்ரூஃப் காமிச்சிட்டோம், புக்கில் வந்து அவ்வளோ இருக்குதா, நிறையவா இருக்குது படிக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பாருங்களேன், நான் உங்கள் கையிலேயே கொடுத்துட்டேன். இதில் நான் கவுண்ட் பண்ணி வச்சுருக்கேன். 6th புக்கில் 59 கலைச்சொல் இருக்குது. நான் புக் பேக்கில் மட்டும்தான் சொல்கிறேன். மேபி உள்ளார இருக்கும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளவே மொழிபெயர்ப்புலாம் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் சொல்ல, ஜஸ்ட்டு புக் பேக்கு தான். சரிங்களா? 6th புக்குன்னு எடுத்துக்கிட்டா 59 இருக்குது, 7th புக்கில் 80 இருக்குது, 8th புக்கில் 66 இருக்குது, 9th புக்கில் 79 இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 10th புக்கில் 67 இருக்குது, 11th புக்கில் 50 இருக்குது, 12th புக்கில் 46 இருக்குது. ஆக மொத்தம் 6th 12th வரைக்கும் 447 கலை சொற்கள் புக் பேக்கில் இருக்கு. இது என்ன பிரமாதம், உன்னை இருக்குது ஹைலைட்டு. இதே நீங்க 11th சிறப்பு தமிழ் எடுத்துக்கிட்டா 305 ஆங்கில சொல்லுக்கு, அதாவது கலை சொல் இருக்குது. அடேங்கப்பா. இதே 12th book எடுத்துக்கிட்டா 342 கலை சொற்கள் இருக்கு. ஆல்ரெடி இந்த எக்ஸாம்ல கூட பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் தமிழ்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. மேபி நமக்கு அட்வான்ஸ் தமிழில் கூட இன்னும் ஒரு 5 கேள்வி கூட கேட்கலாம். ஏன்னா 11thலையும் 12thலையும் அட்வான்ஸ் தமிழில் 647 இருக்குதுங்க. ஆக மொத்தம் இப்போ நான் 30 பக்கத்துக்கு உங்களுக்கு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன்ல, இது எவ்வளோ இருக்குதுன்னா 6thலேருந்து 12th வரைக்கும் 447 புக்கில், அட்வான்ஸ் தமிழில் வந்து 647, கூட்டினா 1094 கலைச்சொற்கள் இருக்குது. அடேங்க அப்பா. ஏங்க நீங்களே சொல்லுங்களேன், இது சிலபஸ்ல புதுசா சேர்த்திருக்காங்க. இந்த 1094 கலைச்சொல்லை விட்டுட்டு எங்கேயோ போய் அங்கே எடுப்பாங்க. நீங்க உடனே மறுபடியும் மறுபடியும் குரூப் ஒரே கம்பேர் பண்ணாதீங்க. அது 10th standard ஒரே எக்ஸாம், அதை கூட இதை கம்பேர் பண்றது மிக தவறு. சரிங்களா? இன்கேஸ் நீங்க சொல்ற மாதிரியே போட்டு குழப்பிக்காதீங்க. இன்கேஸ் அவங்க வெளியே போற மாதிரி கூட இருக்கட்டும். சரிங்களா? முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. இன்கேஸ் புக்கில் இருந்து இப்போ கேட்ட மாதிரி 13 கேள்வி 12 கேள்வி புக்கில் கேட்டான்னு வச்சுங்க, நீங்கள் பாட்டுவாங்கன்னு வெளியே தான் போவாங்க வெளியே தான் போவாங்கன்னு சொல்லின்ட்டு அவங்க 12 கேள்வி புக்கில் கேட்டால் நீங்கள் எக்ஸாம் முடிச்சுட்டு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். கரெக்டாக இல்லையா? எப்படி படிக்க போகிறீங்க? குரூப் 2க்கு படிக்கணும்னு உக்காந்தாச்சு. நம்ம கிட்ட இப்போ என்ன மெட்டீரியல் இருக்கோ அதை சிறப்பாக படிச்சுட்டு போங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி வெளியே போனால் அது எல்லாருக்குமே கரெக்டு தானே? 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறாங்கன்னா யாராக இருந்தாலும் ஒரு புதுசாக ஏதோ ஒரு புக்லேருந்து எடுத்தால் எல்லாருக்குமே அது தெரியாது தான், கஷ்டம்தான். சரிங்களா? அதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. அதுலேயும் புக்கிலேருந்து எத்தனை கேட்டிருக்காங்களோ அதில் ஃபுல் மார்க் வாங்க, நீங்கள் கட்டாப்பில் வந்துடுவீங்க. புரியுதா சொல்கிறது? புரியுதுங்களா? அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு ஆயிட்டேன் நான். ஓ my God. சரி விடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தாங்க நோட்ஸ் எடுத்துருக்கோங்க பாருங்களேன். ரொம்ப ஈஸி. சிக்ஸ்த்து புக்கா நான் உக்காந்து டைப்லாம் பண்ணல, புக் பேக்கில் இருக்குது அப்படியே கட் பண்ணி கொடுத்துட்டேன். சரிங்களா? பாருங்கள், ரெண்டே பக்கம் தான், கடகடன்னு படிச்சிடலாம். மொத்தம் வந்து 59 இருக்குது. எப்படியே செவன்த் புக் வந்தீங்கன்னா அப்படியே பாருங்கள், இருக்கிறத கொடுத்துருக்கேன். இதுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டு ஒவ்வொரு கலைச்சொல்லுக்கும் உங்களை அப்படியே யோசித்து ஆன்சர் போடுற மாதிரி நம்ம டீம் வந்து டெஸ்ட் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட 8th book வரைக்கும் வந்துட்டாங்க. ஸோ நீங்களும் அந்த டெஸ்ட்லாம் எழுதணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணுறேங்க. நாங்கள் டெய்லியுமே அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? ரைட்டுப்பா. சரி, ஏதோ சொல்கிறேன், இந்த நோட்ஸை டவுன்லோட் பண்ணிவிடுவோம். எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா Telegram குரூப் லிங்க் இருக்குல்ல, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருப்பேன். என்னது? PDF அப்படின்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் பெருசாக இருக்காது. அப்படியே வந்தீங்கன்னா ஒரு அப்படியே நவுந்து வாங்க. நவுந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைம் ரோடு 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். நம்ம இதில் வந்து இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இப்போ நான் நோட்ஸ் கொடுத்துட்டேன்னா அதே மாதிரி இதில் வந்து ஒவ்வொரு கலைச்சொல்லுக்கும் டெஸ்ட் வைக்கிறோமா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு டிஎன்பிஎஸ்சி நடக்குது இல்லை 2022லேருந்து. ஸோ 2022லேருந்து இப்போ 2025 வரைக்கும் சரிங்களா நடந்த கேள்விகளில் இப்போ சிக்ஸ்த்து புக்கா, சிக்ஸ்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படிலாம் கலைச்சொற்கள் கேட்டிருக்காங்க, செவன்த் புக்கில் எப்படி கேட்குறாங்க அப்படின்னு பிரிச்சே நம்ம வந்து டெஸ்ட்டாக கொடுக்குறோம், பெஸ்ட்டாக கொடுக்குறோம். அதனால தான் சொன்னேன் 100% ஃப்ரீ, அதை ஞாபகம் வச்சுங்க. ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். வேறு ஏதாவது நோட்ஸ் வேணா டக்குன்னு சொல்லுங்க, நாளைக்கே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். Bye brother and sister.